வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். என்னுடைய வேலை பார்த்த தருணங்களில் நடந்த பல அனுபவங்களை சொல்லியிருக்கேன். ஒரு சிரிப்பான ஒரு அனுபவம் இருக்குது, அதை பற்றியும் இன்றைக்கி சொல்கிறேன். நான் மாவட்ட ஆட்சியராக வேலை பார்க்கும்போது ஊரில் செல்வாக்கான ஒருத்தர் இருந்தார். பொதுவாக அவருக்கு பேர் வந்து ஆளுங்கட்சியில் வந்து எல்லாரையும் தெரியும் அப்படி இருப்பாங்க, சில பேர் இருப்பாங்க ஆளுங்கட்சியில் எல்லாரையும் தெரியும் அப்படின்னு. இந்த மாதிரி இந்த ஊர் பெரிய மனுஷங்கன்னு சொல்கிறவங்க அல்லது அரசியல் கட்சி தலைவர்னு சொல்கிறவங்க, இவங்களுக்குன்னு ஒரு வழக்கம் இந்த அல்லக்கை ஒரு 4 பேர் கூட வருவாங்க. எல்லா ஊர்லேயும் அந்த பழக்கம் உண்டு. மேற்குவங்கத்தில் அந்த அளவு கிடையாது, ஆனால் அங்கேயும் உண்டு, 4 பேர் வருவாங்க. முதலமைச்சருக்கு வரமாட்டாங்க. ஜோதி பாசுக்கு அது மாதிரி யாருமே வந்து நான் பார்த்ததில்லை. புத்ததேவ் பட்டாச்சாரியாவுக்கு யாருமே வந்து பார்த்ததில்லை. பினாய் கிருஷ்ண சௌத்ரி இருந்தார், பினாய் சௌத்ரின்னு சொல்லி அவர் தான் land and land reforms minister இருந்தார். அவருக்கு யாருமே வந்து நான் பார்த்ததில்லை. பல மேற்குவங்க அமைச்சர்கள் பார்த்ததில்லை. சில அமைச்சர்கள் வருவாங்க. அது தவிர அமைச்சர்கள் பேரை சொல்லிட்டு வரவங்க கண்டிப்பாக அல்லக்கையை கூட்டு வருவாங்க. இப்போ அது மாதிரி ஒருத்தர் வந்தார். அந்த ஊரில் வந்து கொஞ்சம் செல்வாக்கு மிகுந்தவர்னு சொல்லிட்டு வந்தார். உண்மையிலேயே செல்வாக்கு மிகுந்தவர். கொஞ்சம் எஸ்பிட்ட வந்து விசாரித்தா, ஆமாம் ஹிஸ்ட்ரி ஷீட்டில் அந்த ஆள் பேர் இருந்துச்சுன்னு சொல்லி அவர் அவரை பற்றி ஆரம்பிச்சு வைப்பார். அந்த காலத்தில் எப்படி இருந்தார், அதுக்கப்புறம் எப்படி எப்படிலாம் சொத்து சேர்த்தார், இப்போ எப்படி பெரியவர் ஆனார், ஒரு கூறு இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. அப்போ அவர் வந்து 2-3 பேரோடு வந்தார். வந்து ஐயா வணக்கம், ரொம்ப மரியாதை பேசுவாங்க. ஐயா வணக்கம் சொல்லுங்கள், இந்த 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 விஷயங்கள்லாம் ஒரு 4 விஷயம் சொன்னார். எதுவுமே செய்ய முடியாத விஷயம், எதுவுமே சட்டத்துக்கு உட்பட்டதில்லை. நான் உடனே அவர்கிட்ட வந்து இதெல்லாம் செய்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அவர் அவங்களாம் நீ வெளியில் போங்கடா அப்படின்ட்டு. உடனே வெளியில் போனோடனே அவங்க முன்னாடி வச்சு யோசிக்கிறேன்னு சொன்னால், நான் ஒன்று கேட்டிருக்கேன், நீங்கள் இப்படி சொன்னால் அது எனக்கு அவமானம் இல்லையா அப்படின்னாரு. நான் சொன்னேன், இருக்கலாம், ஆனால் இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு நான் சொல்லியிருந்தேன்னா அது உங்களுக்கு இன்னும் ரொம்ப அவமானம். இப்போ அவங்கெல்லாம் போயிட்டதுனால, அவங்க முன்னாடி சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், அவங்கெல்லாம் போயிட்டதுனால சொல்கிறேன், இது எதுவுமே செய்ய முடியாது, எதுவுமே சட்டத்துக்கு உட்பட்டதில்லை, செய்ய முடியாது. உடனே அவர் ரொம்ப கவலை தோய்ந்த முகத்தோடு என்கிட்ட வந்து சொன்னார், ஐயா நீங்கள் விவரம் தெரியாமல் இருக்கீங்க, இந்த பசங்களுக்காக தான் வந்தேன். கூட வந்த பசங்களை வெளியில் அனுப்புனது காரணமே அவனுக்கு கோவத்தில் கொஞ்சம், ஏன்னா ரொம்ப சின்ன பசங்க, முரட்டு பசங்க, கோவப்பட்டுருவாங்க இல்லையா, அப்படி அதனால தான் வெளியில் அனுப்பி வச்சேன். ஆனாலும் நான் வெளியில் போய் சொல்லணும்ல. இப்போ அவர் கலெக்டர் வந்து ஒன்று கூட நீங்கள் சொன்னதுக்கு வந்து சரி சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு. இப்போ உங்கள் புள்ள வந்து சின்ன புள்ள, 1வது படிச்சுக்கிட்டு இருக்கானா, அவன் வந்து தினம் இதுக்கு போய்கிட்டு இருக்கான், உங்கள் வண்டியில் தான் அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறீங்க, தனியாக போகுது சின்ன குழந்தை, இந்த பசங்க வாட்டுக்கு ஏதாவது கோவப்பட்டு ஏதாவது பண்ணிட்டாங்க, அது இன்னும் ஆயிடக்கூடாது இல்லையா, அதனால தான் அந்த பசங்களை அனுப்பி வச்சு உங்கள்கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். அது என்ன சொல்ல வர்றான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது ஒரு மிரட்டுறாரு, உன் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிரும், ஒழுங்கா நான் சொல்கிறத செஞ்சு விடுன்னு சொல்லி. நான் உடனே சொன்னேன், இன்னைக்கு நம்ம 2 பேருக்கு நடையில் நடந்த இந்த பேச்சு விவரத்தை நான் அப்படியே சிஎம்க்கு அனுப்பி வைக்கிறேன், சீஃப் மினிஸ்டருக்கு நான் அனுப்பி வச்சிடுறேன். அப்புறம் அவனு சொல்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் என் பிள்ளை வந்து என் காரில் போய்கிட்டு இருந்தான். அந்த காரை அவன் பர்சனல் ட்ரிப்புன்னு சொல்லி அதுக்கு நான் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் கவர்மெண்ட்டில், நான் ஓசி அனுப்பலை, அது வேறு விஷயம். ஆனால் காரில் போய்கிட்டு இருந்தான்ல, எனக்கு என் பிள்ளை மேலேயும் என் மேலேயும் நம்பிக்கை இருக்குது. நாளையிலேருந்து காரில் அனுப்ப மாட்டேன், டிரைவர் இருக்க மாட்டார், ஒரு சைக்கிள் ரிக்ஷாவில் தான் அனுப்பி வைக்க போகிறேன்.
என் பிள்ளை சைக்கிள் ரிக்ஷாவில் தான் போவான். யாருக்காவது தைரியம் இருந்தால் நிச்சயமாக அவங்க துரட்டும். இன்றைக்கி நம்ம ரெண்டு பேருக்கு நடையில் நடந்த பேச்சு விவரங்கள்லாம் நான் சீஃப் மினிஸ்டருக்கு அனுப்பி வச்சிடுறேன், நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு. ஐயா நீங்கள் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் சொன்னதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் கிளம்பலாம். அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து என் பிள்ளைய வந்து ரிக்ஷாவில், சைக்கிள் ரிக்ஷாவில் வந்து நான் அனுப்ப ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 4-5 நாள் கழித்து அடிஷனல் எஸ்பி எங்கனே பார்க்க வந்தார். வந்து என்கிட்ட வந்து, சார் இவர் நம்ம பையன் ஸ்கூல் போய்கிட்டு இருக்கார்ல தம்பி, அந்நேரம் வந்து ஒரு 4 பேர் வந்து தொடர்ந்து அவர் பின்னாடியே சைக்கிளில் போய்கிட்டு இருக்காங்க, சைக்கிள் ரிக்ஷா பின்னாடி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு எஸ்பி வந்து அது என்னன்னு சொல்லி கொஞ்சம் கூர்மையாக பார்த்து விசாரிங்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். நான் விசாரித்த போது என்னார் அவர் பேரை சொல்லி, அவரோட ஆட்களாம் அவங்க சொன்னாங்க, பையனுக்கு பாதுகாப்பாக வர்றாங்க, வண்டியிலாம் வராமல் சைக்கிள் ரிக்ஷாவில் வந்துக்கிட்டு இருக்காரு, யாராவது ஏதாவது பண்ண நம்ம கலெக்டர் பிள்ளை இல்லையா, அதனால் பாதுகாப்பாக போய்கிட்டு இருக்கோம், பெரியவர் தான் சொல்லி அனுப்பிச்சாரு அப்படின்னு சொன்னார். அவர் பெரியவருக்கு உங்கள் மேலே இவ்வளவு கரிசனைன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொன்னார். அதாவது அவருக்கு கரிசனை இல்லை, பயம். ஏதாவது ஒரு கல்லுப்பட்டா கூட ஏற்கனவே இந்த கான்வர்சேஷனை நான் சிஎம்க்கு அனுப்புவேன்னு சொல்லியிருக்கேன், அடுத்து இவங்க ஆளுங்க தான் என் பிள்ளைக்கு ஏதாவது கெடுதல் பண்ணாங்கன்னு எழுதிடுவாரோ அப்படிங்கிற பயத்தில், டே கூடவே போங்கடா, அந்த பிள்ளைக்கு எதுவும் ஆகாமல் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அவர் அனுப்பி வச்சிருக்காரு. சரி, அவர் பேரை எதுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இல்லை, பை நேச்சர் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அவர் ரொம்ப ஒரு மாதிரி நல்ல மனசுக்காரன்னு சொல்லி. அன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்தபோது நான் சொல்லிட்டு இருந்தேன், கவர்மெண்ட் காரில் போகிறதுங்கிறது கூட எனக்கு அவ்வளோ பிடித்தம் இல்லை, நாளையிலேருந்து ரிக்ஷாலேயே அனுப்பலான்னு என் பிள்ளைய அனுப்பலான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு பேச்சோட பேச்சாக சொன்னேன். அவர் என்னை என்னமோ கேட்கல, அவருக்கா மனசில் தோணியிருக்கோம், இப்படி ஒரு கலெக்டர் இருக்கும்போது அந்த கலெக்டர் பிள்ளைய நம்ம பாதுகாப்பாக வச்சுருக்கணும்னு அவருடைய கடமையை அதை நினைச்சு செய்கிறாரு. சந்தோஷம் தானே, இதில் என்ன வருத்தத்துக்கு இருக்குன்னு. இல்லை சார், நத்திங் டு ஒரி, எனக்கு அதை உங்கள்கிட்ட வந்து சொல்லி ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, வேறு ஒன்றும் இல்லை சார். அவங்கள தொடர்ந்து போய்கிட்டே இருக்காங்க, என்ன செய்ய, நம்ம ஏதாவது சொல்லணுமா? நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம், அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, இப்போ 4 நாள் போவாங்க, எந்த இடைஞ்சல் இல்லைன்னு அவங்கள வந்து ஆஃப் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். So don't bother about it, இதெல்லாம் பார்ட் ஆஃப் the game, அவ்வளோதானே சொல்லி சொல்லி அனுப்பி வச்சேன். இது எத்தனையோ சீரியஸான இன்சிடென்ட்டுக்கு நடுவில் இது ஒரு சிரிப்பான நிகழ்வு, அதனால இதையும் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். வணக்கம்.